Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். என்ன ராசி பலன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நாளை நாளுடைய தினசரி ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். நாளை நாளுடைய தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 16ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான். நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன திதி வருதுன்னா நவமி திதியானது வருது. ஸோ நாளை இந்த நவமி திதி ஞாயிற்றுக்கிழமை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், நவமியுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் கெட்ட நாள் அப்படின்ட்டு நினைக்கிறோம். உண்மையாலுமே நவமி கெட்ட நாள்லாம் கிடையாது, அதுவும் ஒரு தெய்வீகமான ஒரு நாள் தான். நவமியில ஸ்ரீராமர் அவதரித்தார். ராமர் வந்து வனவாசம் சென்றனால தான் நவமி ஒரு மோசமான நாள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நவமி அந்த அளவுக்கு மோசமான நாள் கிடையாது. நவமி ஒரு சிறப்பான நாள். இந்த சிறப்பான நாளில் நாளை நாள் வழிபாடு எந்த தெய்வத்துக்கு செய்யணும்னா ஸ்ரீராமபிரானுக்கு தாங்க செய்யணும். ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை எழுதி மாலையாக ராமர் கழுத்தில் போடும்போது அந்த ராமருடைய முழு பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது ஸ்ரீராமருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதனால் நாளை நாள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ நாளைய நவமியை முன்னிட்டு நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் வந்து உங்கள் கோபத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும். அதுவும் நெருக்கமானவர்கள் வகையிலேயே பண்ணும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெருக்கமானவர்களோடு வெளியிடங்களுக்கு போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டிலேயே கூட நெருக்கமானவர்களோடு நாளை நாள் நிறைய பேச வேண்டாம். ஸோ பேசி வெளியே போனால் தானே ப்ராப்ளம் வரும். பேசாமல் அமைதியாக நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தால் கண்டிப்பாக ப்ராப்ளம் ஏற்படாது. நாளை நாள் உங்கள் வாயை கட்டிட்டு அமைதியாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முடிஞ்சால் நாளை நாள் மௌன விரதம் மேற்கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா அது நாளை நாள் உங்களுக்கு வாழ்க்கையவே கேள்விக்குறியாக மாற்றுற அளவுக்கு ப்ராப்ளம் ஏற்படும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொல்லவே தேவையில்லை, ஒரு சின்ன விஷயம்னாலும் அது ட்ரிகர் ஆகி எவ்வளோ பெரிய பூகம்பம் மாதிரி வெடிக்கும்ட்டு. அதனால் நாளை நாள் வாயை கட்டி மாட்டிக்கொள்ளாதீங்க, அதாவது வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுவும் நெருக்கமானவர்களிடத்துல ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக அனுசரித்து போங்க. அவங்களே உங்ககிட்ட வாலண்டியராக சண்டைக்கு வந்தால் கூட பரவாயில்லவா நான் அமைதியாக இருக்கேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிருங்க. அதுதான் உங்களுக்கு நாளை நாளுக்கு நல்லது. அப்புறம் சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். இத்தனை நாள் உங்களுக்கு சமூகத்து மேலே ஒரு அக்கறை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக இருந்திருக்காது. ஆனால் நாளை நாள் புதுசாக ஒரு அக்கறை ஏற்படும். இப்படி தான் சமூகம் இருக்கா, இப்படியெல்லாம் செயல்படுதா அப்படின்னு நீங்கள் நாளை நாள் புரிந்து கொள்கிற மாதிரி ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அது வீட்டிலே இருந்தாலும் நடக்கும். அப்புறம் சக ஊழியர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நாளை நாள் பொறுமையாக உட்காந்து யோசிக்கும் போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அதுதான் சக ஊழியர்கள் பற்றிய புரிதல் நாளை நாள் அதிகரிக்கும். அப்புறம் தந்தை இடத்துல விவாதம் செய்வதை குறைத்து கொள்ளுங்க. மற்ற நாட்கள் செய்கிறத வந்து பிரச்சனை கிடையாது, நாளை நாள் செய்கிறது பிரச்சனை. நவமிங்கிறதுனால கிடையாது, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்று இருக்குது. அதனால் நாளை நாள் தந்தை இடத்துல நாளை நாள் விவாதம் செய்வதை குறைத்து கொள்ளுங்க. முடிஞ்சளவு விவாதம் செய்யாமல் போங்க. அப்புறம் பயனற்ற செலவுகளை குறைத்துக்குங்க. நாளை நாள் செலவு வந்து அது உங்களுக்கு தெரியும், அது தெரிஞ்சே நீங்கள் பயனற்றதுன்னு பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி நஷ்டம் ஏற்படுவதை வந்து நாளை நாள் அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் வியாபார விஷயங்களில் ரொம்ப கனிவோடு செயல்படுங்க. என்ன நடக்குது, ஏது நடக்குது, எப்படி என்னங்கிறத எல்லாமே பார்த்து கனிவோடு செயல்படுங்க. மனதளவில் உற்சாகமும் நாளை நாள் வேண்டும். அட் the same time கவலையும் மறையிற மாதிரி நீங்கள் நாளை நாள் செயல்படணும். ஸோ நாளை நாள் ஒரு பேலன்சிங்கான நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். நாளை நாள் சனி வக்ர பயிற்சி வேறு, அதனால் கவனமாக இருங்க. ஸோ நாளை நாளில் உங்களுக்கான நிறம் எண் திசையும் சொல்லப்பட்டிருக்கு. நிறம் பார்க்கும்போது வெள்ளை நிறம்னு சொல்லப்பட்டிருக்கு. எண் பார்க்கும்போது 7 என்று சொல்லப்பட்டிருக்கு. திசை பார்க்கும்போது மேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறம் எண் திசையை நாளை நாள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அனுசரித்து செல்லும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா புரிதல் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உற்சாகம் பிறக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களை தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற இணைய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டமா இல்லையா என்பதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதிலும் முன்கோபமின்றி செயல் பண்ணும். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். கலைத்துறையில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பாடங்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். வேலையாட்கள் ஒத்துழைப்புகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். மறைமுகமான வதந்திகள் தோன்றி மறையும். சுக நிறந்த நாள் தான், பிரச்சனை கிடையாது. அடுத்ததா ரிஷபராசி. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லணும். ஜாமீன் செயல்களை தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். மற்றவர்கள் செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். மேல்நிலை கல்வி பாடங்களில் குழப்பமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். அப்பதான் உங்கள் ராசிக்கு லாபம் நிறைந்த நாள். அடுத்ததான் மிதுன ராசி. உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வெளியூர்ல இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்பு உயரும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் மறையும். சில வரவுகள் மூலம் கையிருப்பு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். சுப நிறந்த நாளுங்க. அடுத்ததா கடகராசி.
எதில் சுறுசுறுப்போடு செயல்படணும். புது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். அதிகாரிகளிடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். பணி நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வேலையாட்கள் மாற்ற நீங்கள் செயல்களில் பொறுமையை வந்து கையாளும். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கும். ஜெய நிறந்த நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். முயற்சிக்குண்டான புதிய வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கு சூழல் உண்டாகும். வேலையாட்கள் செயல்களில் விவேகத்தோடு செயல்பண்ணும். தாமதம் அறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததா கன்னிராசி. எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படணும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். விருப்பமில்லாமல் மற்றவர்களுடைய செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். மறைமுகமான சில விமர்சனங்கள் உண்டாகும். விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாள். அடுத்ததா துளாராசி. விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் மதிப்பு உயரும். தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் புரிதல் மேம்படும். போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிகராசி. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான சூழல் அமையும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். உத்தியோகத்தில் புதுமையான சூழல் உண்டாகும். வியாபார ஒப்பந்தங்கள் கூட சாதகமாக அமையும். மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. நினைத்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். முயற்சிக்குண்டான புதிய வேலைகள் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும். அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. சவாலான பணிகளை ஈஸியாக செய்து முடிக்க முடியும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. சுபகாரியங்களில் கலந்து கொள்ள முடியும். புதிய பயணங்கள் மூலம் சில மாற்றம் ஏற்படும். அனுபவம் நிறைந்த வேலையாட்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் தைரியம் பிறக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பரிசு கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். பார்வை தொடர்பான பிரச்சனை குறையும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தோற்றப்பொழிவில் மேம்படும். உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்து சில உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகளில் துரிதத்தோடு செயல்படணும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இது போல் நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.